வணக்கம் நேயர்களே. திரைப்படங்களை தாண்டி இப்போது மக்கள் மனதில் இடம் பிடித்திருப்பது சீரியல்கள் மற்றும் ரியாலிட்டி ஷோக்கள். அந்த வரிசையில் மிக பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் நிகழ்ச்சிதான் ஜீ தமிழின் Dance Jodi Dance 3 Reloaded. Archana தொகுத்து வழங்கும் இந்த ஷோவில் Sneha, BabaBhaskar மற்றும் Varalaxmi சரத்குமார் நடுவர்களாக கலக்குகிறார்கள். ஒவ்வொரு எபிசோடும் ஆச்சரியம் தரும் நடனங்களுடன் ரசிகர்களை ஈர்த்து வருகிறது. இந்த வரிசையில் சமீபத்தில் ஒளிபரப்பான ஒரு எபிசோடில் சிவன், முருகன், விநாயகர் போன்ற தெய்வ வேடங்களில் சில போட்டியாளர்கள் நடனமாடினர். ஆனால் அந்த வேடங்களில் சில ஜோடிகள் ஆபாச நடனங்களை நிகழ்த்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது இந்து நம்பிக்கையை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி Hindu Munnani அமைப்பினர் சமூக ஊடகங்களில் கண்டனம் தெரிவித்தனர். இதனை அடுத்து மத்திய அரசு ஜீ தமிழ் சேனலுக்கு நோட்டீஸ் அனுப்பி ஜூலை 12ஆம் தேதி ஒலிபரப்பான அந்த எபிசோட் கேபிள் டெலிவிஷன் விதிமுறைகளை மீறியதாக அறிவித்துள்ளது. இந்நிகழ்வு தற்போது பெரிய சர்ச்சையை கிளப்பி இந்த நிகழ்ச்சி தொடருமா என்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.